இப்போது கிட்டத்தட்ட முப்பது மில்லியன் பெறுமதியான பணம் ஒரு டாக்டர் எஸ் அவருடைய பேர் வந்து ஒரு ஒன்காலஜி கன்சல்டன் பெயர் சொல்லுவது அவ்வளவு நல்லதில்லை தன்னுடைய சொந்த பணமாக அந்த வைத்திய அதிகாரிக்கு தெரியாமல் அந்த முப்பது மில்லியன் பெறுமதியான பணத்தை கேன்சர் வைத்தியசாலைக்கு கிருஷாந்தி டாக்டர் அந்த பணத்தை வந்து அவர் எடுத்து தன்னுடைய சொந்த பணமாக பாவித்து வடக்கு மாகாணத்திலே அவர் தன்னுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த வைத்தியசாலையை வந்து அவர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நிர்வகிக்கிறார்கள் சுகாதார அமைச்சிலே அந்த எந்த

போயிட்டுட்டுதான் நான் வந்து கொக்கிறேன். இப்போது நான் அந்த உளல் போது என்னரு விடைதே சொல்லோண அண்மையிலே மாம தவஸ் கீகட கலிங்கியா அன்றாதபுற மகஸ்்ராட்டு மக லைட் சிக்்னல் கேசகிடக்கிய. எத்தகட மிනිசுட்ட கெனதுண்ண தருமந்தித்துமா. වි අදා ප්‍රශ්න දා තාකොත් වදා කිය ියජ. . අදා තමයි. එතකොට තුමා එතනිින් ිනිස මට ැන න්න. එක மிில்லிියன் පන්சி மில்லிියன் පහට ිය තිෙන කිය ஒප් ෙන දුන්න. එතකොට ඒවාගෙන කවරறுත් හොයන්න. ඒවාගෙන நம் කිය ට ැති . அදාால் க்கලயா කිவ் மா ட்ட வாගේ ம வ තා තා කරන්න. அபிි பிர්‍ර்්ன க. එතකොட நான் சொல்லுகிற என்றால். இப்போதுங்க வடக்குமானத்திலே இருக்கின்ற நீர் வடியாாள்கள் அதி வந்த. பசுமை மட குளத்திலே இருக்கின்ற அந்த தண்ணீர் அமைப்புகள் மழை பெய்கின்ற போது அதாவது வந்து எங்களுடைய ஒரு ஒரு மழை பெய்து வான்பாய்கின்ற போது கிருஷ்ணகி மக்கள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக இந்த ஒத்திவைப்பு பிரேரணையை கொண்டு வர முடியாது ஆகவே நாங்கள் இந்த நிமிடத்திலே கேட்டுக்கொள்வது என்னென்றால் இவற்றுக்கு ஒரு எங்களுடைய அவர்கள் சொன்னது போன்று இவற்றுக்கு ஒரு சிறப்பான கொமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அவை முழுவதுமாக இலங்கை முழுவதாக ஆராயப்படணும் இது மட்டுமல்ல கிழக்கு மாகாணங்களில் இந்த பிரச்சனை இருக்கிறது அன்றாதபுரங்களில் இந்த பிரச்சனை இருக்குது இவரு ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு இந்த கமிட்டிகள் வந்து சரியான விசாரமுதமான காலத்தால் வினாடியாயி சரியான விசாரணை ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் ஆகவே இந்த இவ்வகையான ஒத்திவைப்பு பிரேரணை ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு பிரதேசங்களுக்கு மட்டும் கொண்டு வராமல் இந்த ஒத்திவைப்பு பிரேரணை இலங்கை முழுவதுமாக கொண்டு வரப்பட்டு அவற்றிலே எல்லா அதாவது இலங்கையில் இருக்கின்ற சகல பிரதேசங்களிலும் இருக்கின்ற வெள்ள நீர் பாய்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாக ஆராயப்படுமாக இருந்தால் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற நாங்களும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற நாங்களும் இந்த இலங்கையினுடைய ஒரு சமகுடிகளாக மதிக்கப்படுவோம் என்ற ஒரு நம்பிக்கையிலே இந்த பிரேரணையை நான் ஆமோதித்து வழிமொழிந்து சந்தோஷமாக இந்த பிரேரணையை ஏற்றுக்கொண்டு எனது கருத்தை முடிக்கிறேன் நன்றி வணக்கம்